Hi friends, welcome to Kanakasadupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அது பார்த்தீங்களா பரங்கி கொட்டைன்னு சொல்லுவா. இதை ரொம்ப பிஞ்சு, இவ்வளோதான் சைஸே. இதில் பாதி வந்து நான் இதை திருத்தி வச்சுருக்கேன். தோல் சீவாத இதை நல்லா அலம்பிட்டு பொடி பொடியாக திருத்தி வச்சுருக்கேன். இப்போது இதை வச்சு நம்ம பால் கூட்டு தான் பண்ண போகிறோம். பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து சின்ன வயசுலலாம் எங்கள் அத்தையாத்துக்கு போவோம், மாயவரத்துக்கு. மாயவரத்துக்கு போனால் எங்கள் அத்தை இது ரொம்ப சூப்பராக ஸ்பெஷலாக பண்ணுவாள். அப்போல்லாம் எங்களுக்கு ஐயோ ஸ்வீட்டாக நாங்கள் சாப்பிட மாட்டோம், ஐயா பால் குத்தி சர்க்கரையெல்லாம் வெல்லம்லாம் போட்டிருக்கீங்களா, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவோம். சாப்பிட்டு பாரு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாள் எங்கள் அத்தை. எங்கள் அத்தை இது செய்யறதுல ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் அப்பாவோட அக்கா மாயவரத்தில் இருந்தால் அவள் பண்ணுவாள். அதனால நான் இப்போ உங்களுக்கு இது இந்த பரங்கி கொட்டை குட்டியாக கிடச்சிது, அதனால் அதை வச்சு பண்ணலான்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு பண்ணுறேன். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்களா, பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். பாலில் தான் நம்ம இந்த பரங்கி கீத்தை வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் வெல்லம் வேணும், அதை நான் வந்து சீவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு போடுறதுக்கு தேங்காவையும் நான் ஒரு 4 தேங்காய் சில்லு எடுத்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா திரம்பார போகிறோம். இப்போது இதில் நம்ம அந்த பரங்கி கொட்டையெல்லாம் பரங்கி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் போட்டு நம்ம எல்லா காயும் போட்டு சூப்பராக பால்லையே வெந்ததுன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு லைட்டாக துளியோண்டு உப்பு போட்டால் போதும், ஏன்னா அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி எடுத்து கொடுக்கும். அதனால தான் இந்த பரங்கி பிஞ்சு போட்டு இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த பரங்கி பிஞ்சு வந்து ரொம்ப வாய்வுலாம் கிடையாது, ரொம்ப வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும். ஸோ அந்த பிஞ்சுமே இப்போது வந்து பரங்கி கொட்டையுமே நல்லது, சுகருக்கெல்லாம் சாப்பிட்லான்றா. அதனால் இது வந்து பிஞ்சு, ரொம்ப பிஞ்சு குழந்த, இதை வந்து சாப்பிட்டோன்னா ஒன்றுமே பண்ணாது. இப்போது இது நல்லா பால்லையே தளிகாகட்டும் பார்க்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு பிஞ்சு துளியோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம், சும்மா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான். அந்த மாதிரி துளியோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் தான் மஞ்சள் பொடி. அதே மாதிரி கொஞ்சோண்டு பெருங்காயம், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு இது நல்லா தளிகை ஆகட்டும். நம்ம வந்து அதுக்கப்புறம் இது கூட தேங்காய் வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் போடும்போது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தளிகை பண்ணாலே அது நல்லது தான், பாத்திரத்துக்கும் ஒரு டேமேஜும் ஆகாது. இப்போது இது அந்த பால் கொதித்து இந்த தேங்காய் இது வந்து இதில் பரங்கி கீத்து நல்லா வேகட்டும் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதித்து வருது. பால்லையே இது நல்லா வெந்து வருது. நல்லா வெந்து நம்மளுக்கு நல்லா தளிகை ஆயிடுதான்னு பார்க்கணும். நல்லா இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வேகட்டும் பார்க்கலாம்.
அதே மாதிரி இந்த பக்கம் கீரை மசியல் பண்ணிட்டுருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும் இந்த பாத்திரம். அடிகனமான பாத்திரத்தில் பண்ணணும், சூப்பராக இருக்கும். இதுவும் அடிகனமான பாத்திரம் தான். அதனால் சிம்மில் வச்சு தளிகை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும், வேகட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, பால் கூட்டு இந்த மாதிரி நல்லா கொதித்து ஏடு நல்லா படிஞ்சிருது. பால்லேருந்து நல்லா கொதி வந்து நல்லா வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் இப்போது நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நம்ம பரங்கிக்காய் வந்து வெல்லம் போட்டு கரமதி பண்ணுவோம். இது வந்து பால் குத்தி கூட்டு பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வந்து அரைச்சிலாம் கொட்டெல்லாம் வேண்டாம். சில பேர் அரைச்சி கொட்டுவா, தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகா, அந்த மாதிரி வேண்டாம். இது வந்து நம்ம தேங்காயை மட்டும் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டால் போதும். இது கூட இப்போது நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் சேர்த்து நல்லா இது வெள்ளை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இது கூட ஒரு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் திறம்பாரிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. பருப்பு குழம்புக்கு, வத்த குழம்புக்கெல்லாம் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது வெல்லம் நல்லா கரையட்டும், பார்க்கலாம். வெல்லம் போட்டு நல்லா வெல்லம் கரைஞ்சிடுத்து. இப்போது நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை போடலாம். தேங்காவை போட்டு கலரி விட்டு இதில் திறம் பாரிட்டோம்னா நம்மளோட சூப்பரான பால் கூட்டு ரெடி ஆகிடும். இந்த வெள்ளை வாசனை போக நல்லா கொதித்து இது கொஞ்சம் இதுவாக வந்ததுன்னா, இது கூட ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு நம்ம அரிசி மாவு கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இது கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நான் இந்த மிக்சி ஜார்லேயே ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன். அரிசி மாவு எடுத்து இதை நல்லா கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு தண்ணியும் சக்கையுமா ஓடாமல் சேர்ந்தாப்புல நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போது இதை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா லன்ஸ் இல்லாத நல்லா கரைச்சின்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம கொஞ்சம் போல் சேர்த்துன்ட்டு இப்படி கலரி விட்டோன்னா சூப்பரான நம்மளோட பரங்கிக்காய் பால் கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போது இதை வந்து நம்ம அடுத்தது இறக்கி வச்சுட்டு திறம் பாரிக்கலாம். அரிசி மாவு போட்டோன்னே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த அரிசி மாவு ரா ஸ்மெல் போகிறதுக்கு தான் கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்ம அரிசி மாவு கொட்டினோடனே கொதிக்கிறது போதும். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக திக்காகிடுது. தொட்டுன்னு சாப்பிட்ற அளவுக்கு கூட்டு அளவுக்கு வந்துடுது. இது சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பால் கூட்டு எங்கள் அத்தையாத்தில் பண்ணுற மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம திறம் பாரிக்கலாம். திறம் பாரிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி போட்டுக்கலாம். இப்போ இதை இறக்கி கீழே வச்சிடுறேன். இப்போது இதுக்கு ஒரு கரண்டி போட்டுருக்கேன். இது ஒரு தண்ணியாக இருக்குது. இது நல்லா காயட்டும். இறக்கி பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போது திறம் பாரிக்கலாம். இதுக்கு இதோ தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு இது கூட கருவேப்பிலையும் போட்டுக்கணும். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்க மறந்துட்டேன், நான் போட்டுடுறேன். கருவேப்பிலையும் போட்டு திறப்பாருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, கருவேப்பிலையும் எடுத்து வந்துட்டேன். கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு சூப்பராக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கூட்டில் அப்படியே திறப்பாருக்க வேண்டியது. அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பால் கூட்டு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.